இன்றைய இளைய தலைமுறையில் சூழல் செயல்பாட்டில் மிக அக்கறையாக செயல்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பில் கடுமையான பணியை எடுத்து செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் விஷ்ணு, தோழமை விஷ்ணு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைத்து தோழர்களுக்கும் மாலை வணக்கம். ஒரு ரெண்டே நிமிஷம் தான், அதுக்கு மேல கண்டிப்பா போக மாட்டேன். இந்த சூழல்ல இளைஞர்களின் பார்வையில நான் ஒரு 2 நிமிஷம் பேசலான் இருக்கிறேன். இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் ஐடி தொழிலை விட்டுட்டோ இல்ல பல தொழிலை விட்டுட்டோ இந்த இயற்கை வாழ்வியல், இயற்கை சார்ந்த விஷயங்களுக்குள்ளார வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இளைஞர்கள்லாம் நம்ம எல்லாரும் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்க வேண்டியது இருக்கு. அது என்ன நிலைப்பாடுனா இயற்கை வேளாண்மை தான். இயற்கை வேளாண்மைங்கிறது முக்கியமா ஒரு அரசியல் நிலைப்பாடு. அது நம்ம நிறைய இடத்துல சுருக்குறோம். நான் அதுல ஒரு குறிப்பா ஒரு விஷயத்த வந்து நான் கோடிட்டு காட்டணும்னு நினைக்கிறேன். ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ முதல் முதல்ல வந்து ஹிமானா அப்பதான் வானகத்துல பார்த்தேன். நானு குமாரனா ஹிமானாலாம் வந்து வானத்துல அப்பதான் ஹிமானா வராரு. கூட வந்து கொஞ்சம் வட நாட்டுல இருந்து கொஞ்சம் ஆட்களை கூட்டிட்டு வராரு. வட நாட்டுல இருந்து கொஞ்சம் ஆட்களை கூட்டிட்டு வராங்க. ஒரு கூட்டம் நடந்துச்சு. அப்ப அங்க என்ன பேசப்பட்டுச்சுன்னா, ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க எதற்காக வானகத்தை நோக்கி வந்திருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற மிக முக்கியமான நிறைய போராட்டங்கள்ல நம்மாழ்வாரோட முகம் இருக்குன்னு வந்திருக்கு. அப்ப யார் என்ன நம்மாழ்வார் என்ன செஞ்சிருக்காங்கன்னு வந்து வானகத்துல ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்க நம்மாழ்வார நம்ம வெறும் இயற்கை வேளாண்மைக்குள்ளார சுருக்காம அவர் வந்து ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுத்திருக்காரு. அது என்னன்னா, இயற்கை வேளாண்மை, கல்வி, சுற்றுச்சூழல், மருத்துவம் இப்படிங்கிற ஒரு அரசியல் டூலை நம்ம கையில கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்போ நம்ம இயற்கை வேளாண்மைக்குள்ள சுருங்காம இன்னும் நம்ம விரிவடைஞ்சு இளைஞர்களோ இல்லை எளிய தலைமுறையோ அந்த அரசியல் பார்வையோட நம்மாழ்வாரையும் இந்த இயற்கை சூழலையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்னு நினைக்கிறேன். அதுல முக்கியமா நம்ம 2 விஷயம் இங்க நடக்குது. ஒண்ணு, இயற்கை விவசாயத்தை குளோரிபிகேஷன் பண்றோம். இன்னொன்னு, அதை கழுவி கழுவி ஊத்துற ஒரு சாரார். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல அரசியல் புரிதலோட பயணிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கருத்தா நான் இங்க பதிவு பண்றேன். அப்போ என்னோட நிறைவு கருத்தா, இயற்கை வேளாண்மை என்பது வெறும் ஐயா சொல்ற மாதிரி ரசாயன உரத்துக்கு பதிலா சாணியோ இல்ல வேற ஏதோ இயற்கை உரங்கள் போறது கிடையாது. அது ஒரு அரசியல் புரிதல். அந்த அரசியல் புரிதல் நம்ம எதற்காக பயன்படுத்துறோம்னா, அது ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு, அது ஒரு தனி மனித விடுதலை, அது ஒரு சிந்தனை விடுதலை, அது ஒரு சமூக விடுதலை என்று வாய்ப்பு கொடுத்த குழு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.